Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் கருப்பு கவுனி அரிசியை வச்சு பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி, இடியாப்பம், பாயாசம் இப்படி செஞ்சுருப்பீங்க. இதில் பிரியாணி எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுதான் கருப்பு கவுனி அரிசி. இது வந்து டைப் டூ நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்தும். கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதோடு இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகின்றது. இதில் அதிகமாக நார்ச்சத்து இருக்குது, அதனால் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகின்றது. பிரியாணி செய்கிறதுக்கு நான் மெஷரிங் கப் முக்கால் கப்பை அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து சரியாக நூற்றம்பது கிராம் இருந்தது. வெள்ளை அரிசி மாதிரி கவுனி அரிசியை நம்ம நிறைய சாப்பிட முடியாது. வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கவுனி அரிசியை அடிக்கடி உணவில் எடுத்துக்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு கருப்பு கவுனி அரிசியை மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா கழுவி ஊற வச்சுக்குங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப கெட்டித்தன்மையோடு இருக்கும். அதனால் வேகிறதுக்கு டைம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும். குறைந்தது மூணு மணி நேரமாவது நம்ம ஊற வைக்கணும். காலையில் பிரியாணி செய்கிறீங்கன்னா நைட்டே கூட ஊற வச்சுக்குங்க, சரியாக இருக்கும். அரிசி கழுவுன தண்ணியை கீழே ஊற்றாமல் செடி வளர்க்குறீங்கன்னா அதில் ஊற்றுங்க, செடி நல்லா வளரும். அடுத்ததாக ஒரு பிளேட்டில் அரை ஸ்பூன் சோம்பு, பாதி அன்னாசிப்பூ, ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஆறு முந்திரி. பிரியாணி நான் ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி காய்கறிகளை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, பாதி கேரட், அஞ்சு பீன்ஸ், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த பிரியாணியை நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்குங்க. நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி சீக்கிரம் வேகிறதுக்காக இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. தக்காளி சீக்கிரம் மசிகிறதுக்காக ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்திருக்கு பாருங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை சேர்த்துக்குங்க. நான் வந்து பீன்ஸ், கேரட் சேர்த்துருக்கேன். நீங்கள் குடமிளகா, பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அடுத்ததாக அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துக்குங்க. எடுத்து வச்சிருக்க மசாலாவை காய்கறி கூட சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க.
அடுத்ததாக நான் ஒரு கரண்டி தயிர் சேர்த்துருக்கேன். இது வந்து நாலு ஸ்பூன் இருக்கும். அரிசி நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்காக தயிர் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. தயிருக்கு பதிலாக லெமன் ஜூஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது அரிசி வேகிறதுக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பில் தான் ஒரு கப்பு அரிசி எடுத்திருந்தேன். அதே கப்பில் நான் ரெண்டரை கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து சரியாக இருக்கும். அடுத்ததாக நறுக்கி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அரிசியை சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருந்த அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வெயிட் சேர்த்து இதை ஆறுலேருந்து எட்டு விசில் வேக வச்சு எடுத்துக்குங்க. அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்துக்கும். அதனால் எட்டு விசில் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி பிரியாணி இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லாவே வெந்திருக்கு. அடியிலையும் பிடிக்கல, கரெக்டாக இருக்குது. ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இது கூட ஒரு வேக வச்ச முட்டை இருந்தாலே போதும், சூப்பரான லஞ்ச் ரெடி ஆயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஹெல்த்தியான டேஸ்டான கருப்பு கவுனி அரிசி பிரியாணி செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.